வணக்கம் மக்களே, welcome to Narmi Talks. தினம் ஒரு திருக்களிற்றுப்படியார். இன்று தலைப்பு சாதனம், பாடல் 19. பாதகம் என்றும் பழியென்றும் பாராதே தாதையை வேதியனை தாளிரண்டும் சேதிப்பக் கண்டு ஈசர் தாமாம் பரிசளித்தார் கண்டாயே தண்டீசர் தம் செயலால் தான். இந்த பாடலின் பொருள், தம் தந்தை என்று கூட எண்ணி பார்க்காது, இது பாவம் வந்து சேரும் பழி வந்து சேரும் என்றெல்லாம் சிந்திக்காது, வேதியனின் காலிரண்டையும் அவருடைய மகனே பாலகனே வெட்டியது கண்டு அந்த பாலகனுக்கு ஈசர் பதம் பெறும் பரிசை சிவபெருமான் தந்தருளினார். இந்த பாடல் தண்டீச நாயனார் வரலாறு பற்றி பேசுகின்றது. அதில் சண்டீசர் செய்கையை பற்றியும் இங்கு குறிப்பிடப்பட்டுள்ளது.